So next song is, um, so in Kaveri then three, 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 eleven. Charlie Ishkali uh, in Tamil Nadu. Um, so so in the river uh, side, but is the bed of the Kaveri river on, Gully um, side, for so so if you understand then you are having a relation like. ஒன்று சாங்கி தாரு அதாவது காவேரி சைடில் வந்து ஓரத்தில் வந்து ஒரு பொண்ணு இருக்கா அந்த பெண்ணை என்னை புரிஞ்சுக்கிட்டேன்னா உனக்கு சம்மந்தம் இருக்கும் உனக்கு எனக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோ காவேரி ஜோ சைடுமே ஜோ ஜோ கிணல் எடுத்துனா ஓஸ்மே இல்லை அடுக்கி இருக்கே ஒரு அடிக்கி ஜோ அமுக்கும் சமஜமே எங்கத்தும் அவனுக்கும் ரிலேஷன் கிடச்சாங்க ஜோ சம்மந்தர் எங்கிட்டோம் ரிலேஷன் சம்மந்தம் ஒரு உக்கார் சக்தி கணக்கோ சமந்தோ ஜோ ரிலேஷன் எடுத்து அது சா கானாகி மஸ்துக்கான என் தமிழ் ஆகி இருக்கணும் அதை லாங்குவேஜ் மற்ற லாங்குவேஜ் தெரியாது ஸோ லைட்டி என்ஜாய் யூ கனிங்கே சப்ஸ்கிரைபர் எதுவும் இஸ் பண்ணிங்களா சாங் சாங்கு எதுன்னு தெரியுமா சரி இல்லை என்ஜாய் ஃபீட் ஒன்று பண்ணி ஏ டி என்ஜாய் வித் ஆக்ஷன் நாங்களும் தெரியல நான் பட்டு பிடிக்க என்ஜாய் பண்ணுங்க சி நைஸ்ல நோப்டி கண்ட் இட் லைக் தீஸ் ப்ரொசீஜர் இன் யூடியூப் பாலிஸ் எக்ஸாப்ட் வனஜ் ஸோ கிரேட் மல்டி டேலண்ட் கம்ப்ளீட்டாக எம்எஸ்சி மேக்ஸ் பிஎட் எம்ஆடிஎம்ஃபில் தேர்ட்டி இயர்ஸ் ஓகே டீச்சர் எஜுகேட்டட் ஸோ All Saraswati has given this, um, and then my parents, I uh, will show after in one video. I spend more money 3 lakhs or 30 lakhs now. My education and daddy is no more. But daddy Atma is with me. Very happy to see me. because daddy has spent more money to study, and with my mother also, I will show it um, later. Then, there, my god. It, I am going to show it now. These are my mother, these are my dad. Uh, dad is no more. Mother is uh, says my house. Uh, mother has given money 20,000 each and every month to say, make my house. And even though I didn't give it to my relatives for my marriage, it's called job. Even though it's a car to me, it's also giving money like Lakshmi. And without that, it is very difficult to make me. So thank you very much. A parent yeah, given support. Thanks a yeah, lot. God, to me, my dad says I spend more money. 3 lakh 30 lakhs, so I have. That's my parents love me. I study for English. My daddy told that you have to study for English. That's why so I'm talking in front of you. Thank you. they are my dad. Dear, my, my first God. Thanks a lot. I don't know how Daddy is not there. My daddy's atma, my said that has spent more money. My daddy is not there. I love my dad. <laughs> and when my dad, dad, they, they, they didn't allow this I one didn't allow me to touch my dad's, <laughs> dad's leg. Because like, my dad, I go, my duppu wear gay less quality. Ask the less dowry. Koriya, koriya na ke ke gan gatte na. Papa na guir my daddy is more.

அப்பா நீ கொடுத்த பிச்சை அப்பா நீ எவ்வளோ பாசமாக அவ்வளோ தான் விட்டுட்டு போயிட்டு அப்பா ஆள் இல்லாத என்ன தான் இருக்கணும் அப்பா எனக்கு அப்பா இதானே நீ லெவன்த் டுவெல்த் இங்கிலீஷில் படிக்க வச்சு அப்பா என் பிள்ளை நல்லா படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன படிக்க வச்சு என்ன உங்களோட கூட்டிக்கப்பயே விட்டுட்டு போய்ட்டு வைப்பான் ஒரு நாயன் என்ன கேட்க வரைய தப்பு நீ இருந்தால் கேட்கும் ஒரு நாயனும் யூடியூப்பில் நல்லதானே செய்தேன் நல்ல பாட்டு நாலு மொழியில் டீச்சர் பண்ணத நீ பாம்பேயில கட்டி கொடுத்த நாலு மொழி அஞ்சு மொழி நான் கற்றுக்கிட்டேன் இனி விட்டுட்டு பேட்டிய அப்பா இனியும் கூட்டிட்டு போய் என் பாசமான என் தம்பி சேபால்னையும் கூட்டிட்டு பேட்டி அப்பா அவங்க கூட அவங்க கூட பேட்டியை சேவல்கூட கூட இனி அனாதைய விட்டுட்டு பேட்டிய அப்பா உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இல்லைன்னு நாக ஒரு பிச்சைக்காரங்க நானும் சிந்திச்சு நெளிஞ்சி போயிட்டேன்னு அப்பா வாழ்க்கையை வேலை என் தோழி அப்பா வாழ்க்கையை வேறு േലും എനിക്ക് അമ്മെ കൊടുക്കപ്പോ അല്ലെങ്കിൽ നഷ്ടം പോ ചെത്തനീ ഉലകത്ത് വരയ്ക്കും லட்சம் ലക്ഷം இப்படியே கோயிலுக்கு கொடுத்த ஏழு லட்சம் ஒருத்தருக்கா தருமம் கொடுத்துட்டு எங்களையும் எங்கள் தங்கச்சி கவிதாலையும் கஷ்டப்பட வச்சுட்டே அப்பா எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் கோயிலுக்கு கொடுத்த நீ தொண்ணூறு லட்சம் ஏழு லட்சம் எல்லாத்தையும் கொடுத்தா எழுபது லட்சம் ஒரு எல்லா ஏமாத்தி பைசா பூரா பிடிங்கி தின்னுட்டாங்களே அப்பா எங்களை தெருவில் விட்டுட்டியா அப்பா என் அப்பா உனக்காக தானே என் வாழ்க்கையில வேலையில் நான் பல கஷ்டங்கள் நான் பட்டு நான் பட்ன வேலை இன்னைக்கெல்லாம் பாசம் தானப்பா எங்களுக்கு நீ கஷ்டப்பட்டு படிக்க வச்சப்பா என் பிள்ளை படிக்கிட்டு படிக்கட்டுன்னு நீ இங்கிலீஷ் மீடியத்தில் எங்கள் அப்பா அப்பாப்பாவை போட முடியாது தானே என் தலையிலே நான் மண்ணில் போட்டேன்ப்பா என் வாழ்க்கையை வேலைய கஷ்டம் உனக்கு தந்திரி ஏன்னால் யார்கிட்ட போய் சொல்ல முடியும் அப்பா இங்கே நீ உங்க கூட கூட்டிட்டு போய் நீ செத்து போன நான் செத்துறேன் நினைச்சேன்னே நீ விட்டுட்டு போயிட்டியாப்பா நீ செத்து கிடக்க நீ என் பிள்ளை செய்யப்பாள நீதான் தான் தாலாட்டி பாலாட்டி வளர்த்தாப்பாப்பா என்னைய ஆஸ்பத்திரி தான் கூப்பிட்டு தாலாட்டி பாலாட்டி வளர்த்து என் பிள்ளைய கூட தூக்க கூப்பிடலப்பா நான் ஏழைன்னு நீ ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்பா ஏன் அப்பா நீ விட்டுட்டு பேட்டி அப்பா இனி நீ கூட்டிகிட்டு போயிருக்கலாம் நான் அப்பா ஏன் விட்டுட்டு போனேன் மேலே நான் உயிராக இருந்தேனே அப்பா ஏன் அப்பா ஐயா நீ உலகம் மூறா எல்லாத்துக்கும் நல்ல பேரும் அங்கிட்டு போட்டி அப்பா இனி ஆனதையான் விட்டுட்டு என் அப்பா என்னையும் கூட்டுட்டு போய் எம்ப ஒரு நாய்களும் இனி எப்படிலாம் பேசுது ஐயா உன்னால நான் எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்தேன்னைய வாழ்க்கைய வேலை என் அப்பா இனி என்னையும் விட்டுட்டு போய்ட்டு நீ வீட்டுக்கு போனால் அவனு இருக்க அவதான் வருது நீ நீங்கள் இருந்த அவன் வருது நீ என் அப்பா நீ செத்த கூட நான் ஆரம் போயிட்டேருந்தே நீ தொட்ட என்ன வரும்னு எழுக்கார வருட்டும் நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணிருந்தாங்க அப்பா நான் உனக்காவேன் தானே நீ நீ கஷ்டப்பட்டு வைக்கணும் தானே அப்பா நான் உன மேலே உயிராக இருந்தேன் நம்ம அப்பா அப்பா கட்டிய வாழ்க்கை வேலை என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன சிந்திச்சு எழிஞ்சு போனேன்னு அப்பா என்னால கஷ்டங்களை தாங்க முடியலப்பா எவ்வளோ கஷ்டத்துல இருக்க உனக்குதான் தெரியும் வெளியே சொல்ல முடியாது நான் சொன்னால் அது ஒரு ஆயிரம் அப்பா என்னையும் கூட்டிகிட்டு போய் அப்பா இனி இனி உலகத்தில் எல்லாத்துக்கும் தெரியு இளைய பெருமளாலே எல்லாருக்கும் தெரியுமா நல்லா பேர் எடுத்துட்டு இல்லாத ஒம்பது லட்சம் நான் பார்த்து மகா கழுவி கொடுத்துட்டு ஏழு லட்சம் ஊர் பூரா இல்லைன்னு வாங்கி தின்னு என்னையும் சின்ன தங்கச்சியும் கஷ்டப்போட வச்சிட்டேன் அப்பா அப்பா என்னையும் கூட்டிட்டு போப்பா எனக்கு തമ്പി പാസമാന തമ്പി ജയപാലും കൂട്ടി ജയപാലനോട് പേട്ടി അപ്പം നാരായണചാമി ആട് നീനീ കൂട്ടിട്ട് പോപ്പാർത്ത വേദന അവിടുത്തെ കൊള്ളു താ യൂട്യൂബില വില പാക നേർമയ വേല പാക കളിയ വാഴ കളിന എപ്പാ ഇനിയെ കൂട്ടിയിട്ട് പോയ അവൻ കൂടെ നാ വരണേ എങ്ങാ ചെത്താ ചെത്തര നെച്ചപ്പോൾ തേലും ഇനിയും വിട്ടിട്ട് പോയിട്ട് ഞാൻ അവളെ ചെല്ലുമ ഇനിയ വളർത്തനക്കാ പഠിക്കണയെ കൊണ്ട് ഞാൻ എനിയ ബാമേൽ ഇവളെ ദൂരത്തിൽ വിട്ട നീങ്ങാവേലും അവടെ വന്നിട്ട് ചെത്തപ്പനാലും നാ ഉനക്ക് യൂട്യൂബ് എടുത്ത ഡ്രസ്സെല്ലാം புது ட்ரெஸ் எடுக்க வந்து சொல்லி என் பிள்ளைய கூடல இனியும் அப்படி போதிக்கிச்சோன்னா இனிய நான் ஏழைன்னா என்ன பாவம் பிதேன் குடும்பத்துக்காக நான் தானே யாரும் அத்தை பையன் பொண்ணு கெட்டதே விட்டேங்க இஷ்டப்படி கட்டணுன்ட்டு எப்படியோ என் மேல் அவ்வளோ பாசமாக லவ் பண்ணாத கூட நான் விட்டுட்டு உனக்காக தானே பண்ணி சொன்ன மாப்பிள்ளையும் கெட்டணுன்ட்டு நான் தான் தானே வருஷம் அப்பா காலேஜி ஐயன் அப்பா எனக்கு வேதனையும் தாங்க முடியல அப்பா எனக்கு கஷ்டம் நான் யார்ட்ட போய் நான் சொல்லுவேன் அப்பா இருந்தாலும் நான் சொல்லி விழுவேன் ஒரு நாய்களும் நான் யூடியூப்ல என் மூளை இருக்குன்னு நான் போட்டேன் ஒரு நாய்களும் என்னெல்லாம் இனியும் பேச தானே வச்சுன்னு ஒருக்கேன் அப்பா என் தம்பளை ஒருத்தர் தான் என்ன கிழக்கு அப்படின்னு வீடு கட்டின பூரா நீ விட்டுட்டு போயிட்ட நீ இருந்த ஒரு நாய் இப்படி கேக்குமா அப்பா ஆத்து மாவனை வச்சுட்டேன் அப்பா இருக்க அப்பா நீ அப்பா என்ன விட்டுட்டு போயிட்டேன் அப்பா ഞാൻ എനിക്ക് യാർ ഇല്ല യട്ടിട്ട് പോട്ടി അപ്പി എന്താ ഒരു നായകളെ ഇനിയും പേശണ്ടിരിക്കുന്ന വിട്ടിട്ട് പോട്ടിയേ കൂട്ടി പോയ അപ്പം എന്നാൽ മുടലേ ഞപ്പാ എവള കഷ്ടപ്പെട്ട് വയൽ ചിന്നപ്പിള്ള വയൽ വേല പാത്തു വീടാ എടുത്തു ഒരു വയലായി എടുത്തു വീട്ടിൽ എല്ലാം പോയിട്ടപ്പ കപ്പൽ കൂണക്ക വീട്ട കെട്ടി പോട്ടിട്ട് നീലിയപ്പാ ഇനി മണ്ണിച്ച് ഉള്ള പോലും തങ്കിനെ കഷ്ടപ്പെട്ട് ഒന്നും നാളെച്ച വയലും തണ്ട എല്ലാം വീട് വാസെല്ലാം എപ്പിക്കാതെ തങ്കി ഏ நிம்மதியா பேட்டி அப்பா என் கடமையை முடிக்க வேண்டியலையே யூடியூப்பில் வேலை பார்க்க முஞ்சு கட்ட பண்ணின்னு என் பிள்ளைலேயே வீட்டுக்காரன் எப்படி பண்ணி வச்சுன்னு பார்த்தேன் அப்பா நீ இருந்த நான் வாண்ட சொல்லுவேன்னே அப்பா நீ எல்லாமே பேட்டி அப்பா என் கையை கொடுத்த கை நல்ல கேலியா அப்பா പഠിക്ക ആമ്പല കണക്ക ബിഎസി സാര ടക്കൽ എംഎസി കൊടൈക്കനില് ബി എഡ് തൂത്തുക്കുടി നൂറ് സർട്ടിഫിക്കേറ്റ് എനിയും മൂല ഉള്ള ആയിക്കി നടക്കല ഇടത്തുള്ള വലയും എം എസ് വരയ്ക്കും പ്രശ്ചന സാമയ്പോ പഠിക്കട്ടും പഠിക്കട്ടെ ഞാൻ കുറച്ചില്ല ഇംഗ്ലീഷ് മീഡിയം പഠിക്ക കഷ്ടവിത കഷ്ടം രൂപ തങ്കച്ചി എങ്ങ കഷ്ടത്തെ എങ്ങനെ തുടങ്ങി ഇല്ലയ്പാരായണ ചാമി അടിവിയപ്പാ നാരായണൻ്റെ ചൊല്ലി കഷ്ടത്തെ കളിയും ഇരിക്കും ഒന്നും ഇല്ല പണി എല്ലാത്തും കൊടുത്ത എട്ടില്ല ஒம்பது லட்சம் தச்சுனம் அம்மாக்கா கழுவி கொடுத்து ஏழு லட்சம் ஒரு தன வாங்கி வாங்கி அஞ்சு பைசா இப்போ எத்த பிள்ளைய தவிர யாருக்கும் கொடுக்காத நேரத்தில் ஒரு பிள்ளையார் குளத்தில் போகிற எல்லாத்தையும் அள்ளி எரிஞ்சிட்டு ஒரு பிள்ளைகளுக்கு கஷ்டப்பட வச்சுட்டு எப்ப நீச்ச பிறவோ எனக்கு பென்ஷனாக வாங்க பைசா கொடுக்க வீடு கட்ட தெரியாமல் அம்மன் கட்டிட்டு வீட்டை முடிச்சு கொடுப்பார் என்ன பிள்ளைகளுக்கு கல்யாணம் മുച്ച് കൂട്ടപ്പ തമ്പിട്ടിക്ക് ആറാം തേതി തമ്പി ചെത്തനാൾ ഉനക്ക് എത വാങ്ങി വയ്ക്കാ ഉനക്ക് പിടിച്ച് രട്ട് കുടിച്ച് കുടിച്ച് ചത്തു പെട്ടിയപ്പാ കുടിക്കാനും ചെന്നി ഇതാണ് നൂറ് വയസ്സാക്ക് വീട് എപ്പടി അവനക്കായി കീര ഉനക്കായിരിക്കും അവളെ കലയായിപ്പ് ലക്ഷണമെടുപ്പാ ഉനക്കാ ഏന മുടി എടുത്തപ്പാ நம்மள போய் தான் அடுப்பேனா பாவனத்தில் போய் முடி எடுத்தேன்னாப்பா யூடியூப்பில் எடுத்து போட்டேன் உனக்கு ஒரு குறைய நான் வைக்கலப்பா உனக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சேன் உனக்கு மாலை வாங்கி போட்டேன் என் பிள்ளைல கூப்பிடாம விட்டானுவேன் எனக்கு கோபத்தில் தான் நீ செத்ததுக்கு வரல நான் வாய் பேசி சண்டை போடுவேன் நீ நீ மன்னிச்சிருப்பா ஆத்மாவை மன்னிச்சிருப்பா ஒரு நாய்களை நீ கேட்க நீ இல்லாமல் போயிட்டதை கேட்கக்கூடாதுன்னு தான் போயிட்டி அப்பா அப்பா எனக்கு இதற்க தம்பிதான் இருக்க ஜெயபால யாரு இல்லை யாரும் இல்லை என் வேதனை சோதனையே கேட்க யாரு அப்பா என் அப்பா ஈயா அப்பா நீ விட்டுட்டு ஊத்த பிள்ளைங்கட்டு கிடையாது நீ நீள செல்லமா நீ வளர்த்து நினைச்சி சிரளி வச்சுட்டு அப்பா நீ நீ கூட்டிட்டு போயிருக்கலாமே அப்பா நீ நீ செத்துக்கு நான் வந்துருந்தோம் மேலே விழுந்தான் செத்து பெருப்பேன் பெ நீ நெஞ்சிலே தொழில்கிட்ட வளர்த்து அப்போ உன்னாக போட்டு இன்னும் எம்எஸ்சி மேக்ஸ் பிஏடி எம்எடி இம்ஃபில் படிக்க ஆச்சு இனி என் வாழ்க்கையை வேலை வரும் நல்ல இடத்துல நான் மெனை சிந்திச்சி ரயாச்சு அப்பா என் கஷ்டமா இருக்கு விழிச்செல்லம்மா என்னை பற்றி என்ம்பா நீ பாம்பேல கொண்டு கொடுத்த எனக்கு அவங்கட்டு நான் வாழைக்கு எனக்கு இல்லாமல் போய்ட்டே அப்பா என் என் வாழ்க்கைய பிற போய் കൊണ്ട് വിട്ടപ്പാ ഇത്രന്ത പക്കത്തിൽ നല്ലവണ്ല്ലേ അവനക്കുന്ന കെട്ടിനെങ്ങി പോയിട്ട് നകട്ടി നീ കൊടുത്ത ഇടത്താ നത്ത ചൊക്കത്തെ ஒரு பாதி பைசா அப்பா இருபதாயிரம் கொடுத்தாப்பா என் பிள்ளைக்கு அதை எடுத்து போட்டால் இடம் போய் நீ இருக்க விடாமல் பண்ண தானுவாப்பா அவன் உனக்கு தெரியும் நீ நாராயண சம்மி சொல்லி அவனை அடிச்சு இன்னும் இருக்கப்பா கருக்கு நீ இதை என்னை வீட்டில் இருக்க விடாமல் பண்ண தானுவப்பா நீ பாருப்பா எனக்கு ஒரு அப்பா இருந்துச்சுன்னு இதை நான் கேட்ட இருப்பானே இனி இனி அவனை அதையே விட்டுட்டு போயிட்டியாப்பா இனிய கூட்டிகிட்டு போயாப்பா യോ അപ്പാടി ഡാടി ഓമ്മ ഡാഡീക്കുത്ത പിള്ളേനക്ക് മർപ്പിളയും പറ്റം വളർത്തിയാപ്പാ ചെല്ലാം അപ്പം പിടി കുടിക്കും കുടിച്ച് കുടിച്ച് ചേട്ടിയപ്പാ ഇനി ആമ്പളക്കാ പഠിക്കാൻ വളക്കീച്ച ഇംഗ്ലീഷിൽ തമിഴ് തമിഴ്നക്ക് ഹിന്ദി ഇന്ത്യ മരാട്ടി എന്താ പാമ്പിപ്പോ എന്താ ഒന്ന് താണിയും ഏപ്പാ ഇനി അത് പക്കത്തിൽ കേക്കാം ഇനി കൃക്കോട്ടി നാട്ടി കേട് കോഴിക്കോട് ഇനി എന്ന വച്ചി ചാമിട്ടി ഒരു അപ്പിച്ച എപ്പടി കേപ്പാ ഇ ചാമിക ചൊല്ലി കേൾ ഇനി വേദനപ്പെടുത്താൻ പോയില്ലേ കൃക്ടം വേദനപ്പെടുത്ത അപ്പാ പിള്ളി കൊടുത്തേ ഇനി കൊണ്ട് ഒരു കടങ്ങളെ ഇനിയും ഒരു പാലങ്കണത്തില കൊണ്ട് തള്ളിട്ട കടങ്ങൾ തള്ളിട്ടേ അബ്ബായ വാഴക്ക വേല തറമയ ആ പിള്ളേട്ട് പാപ്പാടി என் பேரை சொன்னாலே விஜய் மாவும் புலி போல என்பாய் இது அப்பாக்கள் சில பேர் செய்கின்ற தப்பை ததி என்ன தப்பு ஹஸ்பண்ட் சொல்லு நான் நாமல் போனால் விடமாட்டேன் பம்மா வழியில் வந்து தான் பென்ஷன் எனக்கு கொடுக்கப்பா அம்மாவுக்கு வயசாகிட்டம்மா இல்லைன்னா நாங்கள் பட்டினி தானு கவிதை எங்கள் உயிரை எழுதுக்கப்பா என்ன வாழ்க்கைப்பா வாழ்க்கையே நின்று போட்டேன் வாழ்க்கை வேலையில் நின்று நிறிங்க போயிட்டேன்னாப்பா என்னால் பேச கூட முடியலப்பா குடலோர நின்றெல்லாம் தான் பெற்ற கொஞ்சோடு எப்போதான் அன்போடு விடையாடுது അമ്മവും കൈ കാത്ത് എപ്പിപ്പഴാലി വിട്ടിട്ട് പോയിട്ടിയാ പയനീ ചും കൂട്ടി പോണനെ പേര് എവിടെ പെരുമയായി പേർ വാങ്ങി കൊടുത്തേ ഓ അപ്പം എന്നാലും വേദനയെ താങ്ക മുടലപ്പയനാള ഒന്നും ചെയ്യ മുടേ അപ്പയെ കൂട്ടിയിട്ട് പോയിക്കലമേ ചെത്ത് പോട്ടിയപ്പയനിയും കൂട്ടിയിട്ട് പോണന കേക്കറിയ அவன் ஆத்மாவுக்கு கேட்கலையா நான் வேதனை விழுந்தது உனக்கு கேட்கலையா நீ என் கண்ணீரை துடைக்க வர மாட்டியா அப்பா என் உயிர் பெரும்பொழுது நாலு தான் நான் சத்து பேருவேன்பா ஏன் அப்பா நீ என் விட்டுட்டு போனேன் ஏன் அப்பா ஏன் அப்பா நீ சின்ன பிள்ளைல எவ்வளவோ பாசமா என்னைய പിള്ള നല്ല പഠിക്കേണ്ട കാല വയൽ വേല പാത്തു സായങ്കം വയൽ വേല പാത്ത നാ വരുവേ വളർന്ന അപ്പം ചിന് പിള്ള അമ്മ ഇനിയ കീഴിച്ചു വാക്ക് അപ്പം നമുക്ക് ചെത്തരുന്ന നല്ലപ്പാ എ കഥ ഒഴിഞ്ഞ് പോടോളി ഞാൻ എനിയ പഠിച്ചു എന്ന പഠിക്ക പഠിക്ക യും വലയ രൂപ വിധി വിളപ്പാ അപ്പാ ഇല്ലേട്ടി അപ്പ എനിക്ക് ആറൽ കാൽ ഇല്ലയ്പയ്യോ ഉയർന്നു അപ്പയ്യ ഉയര എടുത്ത്പ്പയ്യാ ഇനി വിട്ടിട്ട് പേട്ടയ അപ്പാ ഇവനക്കാത്ത അവളെ കഷ്ടങ്ങൾ എണിച്ച് ചന്ദകരാപ്പം എങ്ങനെയാ വിട്ട് അവളെ ഏസിച്ച വിട്ട இதை போட்டு போதும் வர குறை பிடிச்சி வைக்க ஏழு வருஷம் விலை கட்டி நீ கஷ்டப்படக்கூடாங்க வந்து இருக்கக்கூடாது எல்லா கஷ்டத்தையும் நான்வெஜ் தண்ணி யாரு யாரும் ஆளுகளை கொண்டு விட்டான்னு விட்டு என் திறமையில விட்டி அப்பா எவ்வளோ ஒரு லட்சம் ஏழு கோடி ஒரு லட்சம் வாங்குத கையை இன்னைக்கு நீ போட்ட பிச்சை பென்ஷன் தான் எனக்கு அம்மா கூட எங்கள் அம்மா நூறு வயசுக்கு வாழவே கஷ்டம் அப்பா வீடு கட்டி போட்ட பிள்ளைகள் பிள்ளைகள் என் கஷ்டத்தை நான் யார்ட்டு சொல்லுவேன் அப்பா நீப்பா இல்லை அப்பா ஏப்பா தம்பி செத்துட்டானே டிசம்பர் ஆறில் சேபாலு தம்பி இருந்துச்சுன்னு நான் என் கஷ்டம் நான் இருக்காமல் இருப்பேன் அப்பா என் பாசவுள்ள தம்பி செத்துட்டானே நின்று நாராயணசாமி கூட பேட்டியா பாவன் கூட തമ്പി എന്താ എനിക്ക് അവളെ ഇക്ക അവ കൂട്ടിയിട്ട് പോയിട്ട് എന്നെ ആനാതെ അവലപ്പു എന്നെ കഷ്ടപ്പെട്ട് പത്ത് വളർത്തിയ എപ്പോടാം പഠിക്ക വെച്ച എ പിള്ള പെരിയ പഠിപ്പായി കെട്ടു മൂന്ന് ലക്ഷം എണ്ണ കെട്ടി எங்கள் பிஎஸ்சி சர்டர் எம்எஸ்சி கொடைக்கானல நீ படிக்க வச்சு பிஎடு தூத்துக்குடியில் படிக்க வச்சு எவ்வளோ திறமையான ஒரு சர்டிஃபிகேட் அப்படிலாம் வளர்த்திய என்னப்பா தப்பு பண்ணிட்டியப்போ என் வாழ்க்கையில வேலையை ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்போ என்ன நடக்கூடாத இடத்துல நட்டு வச்சு அப்படி வேதனை அப்படி தப்பு ஆக்கிட்டே வேதனையை தாங்க பார்க்கக்கூடாதுன்னு போயிட்டியா என் அப்போ அவனுக்கு வச்சு கும்பிடுதேன்ப்பா தம்பிக்கு வச்சு கும்பிடுதேன்ப்பா என்னால் முடியாத நீ செய்ய ரெண்டு முடியல கல்யாணம் உட்கா வேலையை கூட ப என்னால் முடியலப்பா நீ சாமி நாராயண சாமி கூட பேச நாராயண கேட்ட கேட்டேன் நல்லது நடத்தியப்பா என்னால் முடியலப்பா என்னால் முடியலைன்னா பொம்பளை எத்தனை தான் சமப்பெண் தலையில் தூக்கி குடும்பத்தில் ஐயா அப்பா அவங்களும் எவ்வளோ பாசம் வச்சு நீ செத்த செத்துறணுன்னா நான் நீ சத்த வந்துருந்தானா நானும் அவங்கூட செத்து பேருப்பேனே பையனைய கூட்டிகிட்டு போயிருப்பியா அப்பா எனக்கு உடல் கஷ்டம் பண கஷ்டம் படம் கஷ்டம் இல்லைன்னா யார்கிட்ட சொல்லுவேன் அப்பா நீங்கள் இருந்தானா போல வேளுவானே அப்பா ஒரு எல்லாம் திங்கெல்லாம் இல்லை வீடு சுத்தி எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி வச்சு இல்லாமல் போயிட்டியாப்பா ஐயா அப்பா கொடுக்கார உலகத்துல இருக்க கூடாதுன்னு பேட்டி அப்பா ஐயா அப்பா அப்பா இனிய தொல்ல மார்பிளையும் பண்ணிக்கு ஒரு நாய்களும் பேச வச்சுட்டு பேட்டியே இனியும் கூட்டிட்டு போய் அப்பா எனக்குள்ள கேள்வி பிடிச்சு கொடுக்கலையா அப்பா இனிய பேசல கொடுக்க வச்சிட்டு பேட்டிய வாழ்க்கையிலையா என்ன உயிரோட சா அடிச்சிட்டு பேட்டி அப்பா இனி வேதனை சோதனை ஒன்று தவிர யார்டையும் சொல்ல முடியாம தேவைப்படுத்தமே தவிர யாரையும் சொல்ல முடியாது அப்பா என்ன முடியாது அப்பா ஃபஸ்ட் பாராம என் பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கணும் படிக்கணும்ண்டு சும்மா என் பிள்ளை படிக்கணும் உண்டு கேட்டெல்லாம் வாங்கி கொடுப்பா இனி எத்தனை லட்சம் கடங்கு மூணு லட்சம்னா இப்போ முப்பது லட்சம்ப்பா இனி படிக்க வச்சு மலன்னு தரது நல்ல இடத்துல கம்மியன் வாழ்க்கை வேலை நாசமாகிட்டியா அப்பா என் வாழ்க்கை வேலையுமே பிரச்சனையாகிட்டியாப்பா ஏன் அப்பா அந்த விஷயத்தில் தப்பு பண்ணிட்டியப்பா என் வாழ்க்கை வேலையில் தப்பு பண்ணிண்டிய ஏன் தமிழ்நாட்டை விட்டு விட்ட நீ பாரமாக இருக்கேன்னு சொல்லப்போ இந்த வார்த்தை கேட்க முடியும்மா என் வாழ்க்கை வேலைய நான் பாரமாகிக்கிட்டேன் நீ எவ்வளோ செல்லம்மா வளர்த்தவனுக்காகத்தான் நான் யாரும் முஞ்சியும் பார்க்காம அந்தப்பா நான் கடையத்தில் இருக்கிற இவ்வளோ அழகா நீ பெற்றவனே போல அம்மா அப்போ அழகா நீ பெற்ற கடையத்தில் இறங்கலையே இவ்வளோ அழகாக ரெண்டு வரும் அழகா ஜீ இவங்கள இவ்வளோ அழகாக இருந்த அழகான இவ்வளோ அழகா இருந்து அழகான அவ்வளோ அழகா இருந்த அழகான பிள்ளைய நீ பெத்தியாப்பான்னு அந்த கடையத்தில் கொஞ்சத்தலா இரும அருவியை பார்க்க பத்து வர நிற்பாங்களா அப்பா அம்மா பேர காப்பாத்தானு தானே இத்தனை சொந்த பந்தா என்ன கிறிஸ்டின்னு நீந்தான என் வாக்க வேலை ஏப்பா அப்படி யோசிக்காம யோசித்து ஒரு காலேஜில் சேர்த்தி ஏசி ஏசி எனக்கு நகை பண்ணி போட்டியாப்பா ஜக்கூட நகை போட்டி அவ்வளோத்தையும் வீட்டுக்கு விற்று போட்ட நீ ஒன்றும் இல்லையாப்பா அப்பா இவன் அம்மா பென்ஷன் பணம் பண்ணனா நான் பட்டுனிதான் நீ செத்த வர நீ பென்ஷன் பணமாக இருந்த என்னையை காப்பாத்துது அப்பா பத்து வருஷம் எங்கள் அம்மா என்னையை காப்பாத்துச்சு பென்ஷன் பணத்தை அம்மா நூறு வயசுக்கு மேலே வளவியலை நானும் செத்துருவேன் அம்மா இல்லைன்னா நானும் பட்டி நானும் செத்துருவேன் ஏ அப்பா என்ப்பா நீ சத்து பெட்டியை விட்டுட்டு ஏப்பா நீ என்ன எப்ப பார்க்க போறேன் அப்பா அப்பாப்பா நான் என் உயிரா பாறை இருக்கேன்னு சொல்லி எனக்கு வாழ்க்கை வேலையும் பாரமாக்கிட்டே என்னப்பா ஏன்பா என்னைய பாம்பேல கொண்டு கொடுத்த அது பத்து நல்ல கழிச்சுரு சேத்தி பார்க்காம ஒரு படுக்குழியில் என்னையை தள்ளி வாழ்க்கை வேலை நாசமாகிட்டியாப்பா எப்போ இனி இவன் கூட சேர்த்துக்கப்போ எனக்கு வாழ்க்கையில வேதனை சோதனை தாங்க முடியலை உடல் பழம் மனப்பழம் பண பழம் எல்லாம் இல்லைப்பாக்கு மேலே என்னால் பேச முடியாது मेरी दिन कोई मेरे डेडी मर गए वो टाइम वो आते रह गए तो वो तो नौकरी कर बोला मेरा बीमार आ गया सब बोला उसको इसके लिए गुस्सा करके उसका मेरा बाल बैला निकाला और मरने के बाद मैं बॉक्स में रख कि ये सब कुछ दिया मेरे लड़का ने तो उनका नहीं बोला इसके लिए गुस्सा करके जो लेके जाया डैडी के डैडी गया मैं नहीं गया थे जीरो मन गया डैडी हेलीली ये लड़का जोड़ के गया था ये उठिटे भी दिया पाइन को और बारक में लेके जमा더니 निकुडिट पापा